மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நாம் பொதுத்தமிழ் பாடப்பகுதியில் இன்று ஆகுபெயர் குறித்து பார்க்கலாம். நிச்சயமாக பொதுத்தமிழ் பாடப்பகுதியில் ஆகுபெயர் குறித்த கேள்வி இடம்பெறுவது வழக்கமான ஒன்றுதான். அப்போ ஆகுபெயரின் வகைகள் குறித்து நாம் பார்க்கலாம். முதலில் பாருங்க, பொருளாகு பெயர். பொருளாகு பெயர் ஆகுபெயரை முதல் அடையாளம் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஒரு ஆகுபெயரா இல்லையா ஒரு தொடர் அப்படின்னா அது வந்து வெளிப்படையாக பொருளை தரக்கூடாது. அப்போ வந்து பாருங்க, அவன் சிகப்பு அணிந்தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ இதே ஊர் மக்களே எடுத்துக்கலாமே. இப்போ ஊர் சிரித்துன்னு சொல்கிறேன். ஊர் சிரித்ததுன்னு சொன்னால் அது வந்து ஆகுபெயர் இப்போ தான் பார்த்தோம். ஏன்னா ஊரை குறிக்கல, ஊரில் வாழ மக்களை குறிக்குதுன்னு. இதே ஊர் மக்கள் சிரித்தார்கள்னா அது ஆகுபெயரே இல்லை. ஏன்னா அங்கே தான் மக்கள்னு சொல்லிட்டீங்களே. அப்போ அவன் சிகப்பு அணிந்தான்னா அது ஆகுபெயர், சிகப்பாக இருக்கிற ஒரு ஆடை அணிந்தான் அர்த்தம் ஆகும். ஆனால் சிகப்பு சட்டை அணிந்தான்னா அப்போ சட்டைன்னு சொல்லிட்டீங்க. அப்போ வந்து அப்போ வெளிப்படையாக சொல்லிட்டா அது ஆகுபெயர் அல்ல. அப்போ நான்கு தொடர்களை கொடுத்து வினா அமைச்சிருப்பாங்க. இது எது ஆகுபெயர்னு முத கேட்பாங்க. அப்போ வந்து முதல்ல வந்து அது வெளிப்படையாக பொருள் தருதா மறைமுகமாக பொருள் தருதான்னு நீங்கள் முத அடையாளம் கண்டுபிடிக்கணும். அப்போ அதை வச்சே வந்து வினாக்கு விடையளிச்சிடலாம். முத ஆகுபெயரா வெளிப்படையாக பொருள் தரக்கூடாது, மறைமுகமாக பொருள் தரணும். ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தொடர் நீங்கள் வச்சுக்கோங்க. ஊர் சிரித்தது ஆகுபெயர், ஊர் மக்கள் சிரித்தார்கள் ஆகுபெயர் இல்லை. சரிங்களா? இந்த மாதிரி ஆகுபெயரை வகைப்படுத்தி பார்ப்போம். பொருளாகு பெயர். அப்போ வந்து இன்னொரு முறை ஒரு ஆகுபெயர் கண்டுபிடிக்கிறதுக்கு அது என்ன பெயர் சொல்லோ அந்த ஆகுபெயர்னு பெயர் வச்சிடலாம். உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ ஊர் சிரித்ததுன்னு இருக்கு. ஊர் சிரித்ததுன்னா என்னது? ஊர் என்பது ஒரு இடத்தின் பெயர். அப்போ நம்ம பெயர் சொல்லின் வகைகள் படித்துட்டு வரும்போது பொறுப்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் அப்படின்னு படிச்சுட்டு வருவோம். அப்போ இந்த அறுவகை பெயர் சொல்லுகளை வந்து நம்ம படிக்கணும் இல்லையா? இப்போ இதை வச்சு ஆகு பெயருக்கு பேர் வச்சிடலாம். அப்போ பாருங்கள், ஊர் சிரித்ததில் ஊர் என்பது என்ன பெயர்? அது ஒரு இடப்பெயர். அப்போ என்ன ஆகு பெயர்னு பேர் வைக்கலாம்? இடவாகு பெயர். அப்போ வந்து சிகப்பு அணிந்தான், சிகப்பு என்பது என்னது? ஒரு பண்பு. அப்போ பண்பாகு பெயர். அப்போ இவ்வாறு ஆகு பெயரை பார்த்து உடனே நம்ம பேர் வச்சிட முடியும். அந்த மாதிரி ஆகு பெயர் வகைகளை குறித்து பார்க்கலாம். பொருளாகு பெயர் முதல்ல எடுத்துக்கலாம். பொருளாகு பெயர்னு என்னது? அப்போ ஒரு பொருட்பெயரை வந்து அங்கே சொல்லியிருப்பாங்க. என்ன உதாரணம் இருக்கு பாருங்க, மல்லிகை சூடினால் பூசணி சாம்பார் சுவையாக இருந்தது, தாமரை முகம். அப்போ பாருங்க, தாமரை அப்படி முகம்னு ஒரு வார்த்தையை எடுத்துக்கலாம், அல்லது மல்லிகை சூடினால் எடுத்துப்போம். மல்லிகை சூடினால் என்னது? மல்லிகை என்பது என்னது? நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிறோம்? மல்லிகைனாவே பூவை நாம் நினச்சிக்கிறோம். உண்மையிலே மல்லிகை என்பது பூவல்ல, மொத்த செடியும் குறிக்கிற ஒரு பொறுப்பெயர் அது.
அப்போ தாமரை என்பது என்னது? மொத்த அது பூவு, இலை, தண்டு உள்ளே வந்து எவ்வளோ மூழ்கி இருக்குதோ அதெல்லாம் சேர்த்து தான் தாமரை. அப்போ எல்லாம் சேர்த்து தாமரைன்னு சொல்லுவோம், எல்லாம் சேர்த்து தான் கத்திரின்னு சொல்லுவோம், எல்லாம் சேர்த்து தான் தக்காளி, எல்லாம் சேர்த்து தான் பூசணி, எல்லாமே முழு பொருளின் பெயர். அப்போ பொறுப்பெயர் என்பது ஒரு முழு பொருளின் பெயர். அப்போ இங்கே கொடுக்கப்பட்ட மல்லிகை என்பது ஒரு முழு பொருளின் பெயர். ஆனால் அது எதை சுட்டி வந்திருக்கு? சூடினால் என்ற குறிப்பு, அந்த குறிப்பினால அது என்னது? மொத்த செடியை சூடிக்கொண்டதாக குறிக்கல, அதில் இருக்கிற பூவை சூடிக்கொண்டதாக குறிக்குது. அப்போ பூசணி சாம்பார் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னது? மொத்த செடியும் சாம்பார் வைக்கல, அதில் இருக்கிற காயை குறித்து வந்திருக்கு. அதே மாதிரி தாமரை முகன்னு சொல்லும் பொழுது மொத்த செடியும் குறிக்கல, அதில் மலர்ந்திருக்கிற அந்த தாமரை மட்டும் குறித்து வந்திருக்கு. அப்போ பாருங்க, இங்கே ஒரு பொறுப்பெயர் அதனை சுற்றல அதனுடைய சினையாகிய உறுப்புக்கு ஆகி வந்திருக்கு. ஆனால் இங்கே என்ன என்ன பெயர் இருக்கு? பொறுப்பெயர் இருக்குது. அப்போ என்ன பெயர் வச்சுக்கலாம்? பொருளாக பெயர்னு வச்சுக்கலாம். எல்லாரும் இது சினையாகுன்னு நினச்சிப்பாங்க. தாமரை என்பது முழு பொருளின் பெயர், முதற் பெயர். அதனால தான் இதுக்கு என்னது? பொருளாக பெயர் அல்லது முதலாக பெயர்னு பேர். அப்போ வந்து இதை ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். முதற் பொருளின் பெயர் அல்லது முழு பொருளின் பெயர் அதோடைய சினை பொருளுக்கு ஆகி வருவது முதலாக பெயர். மீண்டும் அடுத்த வகுப்பில் இதோடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.